அதிகாரம் பதினான்கு. தோபித்தின் புகழ்பா நிறைவு பெற்றது. தோபித்தின் இறுதி அறிவுரை. தோபித்து தம் நூற்று பன்னிரண்டாம் வயதில் அமைதியாக இறந்தார். நினிவேயில் சிறப்புடன் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பார்வை இழந்தபோது அவருக்கு வயது அறுபத்து இரண்டு. அவருக்கு பார்வை திரும்பிய பின் வளமாக வாழ்ந்து தர்மங்கள் புரிந்து வந்தார். கடவுளை போற்றுவதிலும் அவரது பெருமையை அறிக்கையிடுவதிலும் ஓயாது ஈடுபட்டிருந்தார். அவர் இறக்கும் தருவாயில் இருந்தபொழுது தம் மகன் தோபியாவை அழைத்து பின்வருமாறு அறிவுறுத்தினார். மகனே, உன் மக்களை அழைத்து கொண்டு மேதியாவுக்கு தப்பிச் செல். ஏனெனில் நினிவேக்கு எதிராக இறைவாக்கினர் நாகும் வழியாக கடவுள் கூறிய வாக்கு நிறைவேறும் என நம்புகிறேன். கடவுள் அனுப்பிய இஸ்ரேலின் இறைவாக்கினர்கள் அசிரியாவுக்கும் நினிவேக்கும் எதிராக கூறிய அனைத்தும் தவறாது நிகழும். உரிய வேளையில் அவை அனைத்தும் நடந்தே தீரும். பாபிலோன், அசீரியா ஆகியவற்றை விட மேதியா நாடு பாதுகாப்பாக இருக்கும். ஏனெனில் கடவுள் கூறிய அனைத்தும் நிறைவேறும் என நான் நம்புகிறேன். அவையெல்லாம் தவறாது நடந்தே தீரும். இஸ்ரேல் நாட்டில் வாழும் நம் உறவினர் அனைவரும் சிதறடிக்கப்பட்டு அந்த நல்ல நாட்டிலிருந்து கடத்தப்படுவர். சமாரியாவும் எருசலேமும் உட்பட இஸ்ரேல் நாடு முழுவதும் பாலை நிலமாகும். கடவுளின் இல்லம் தீக்கிரையாகி சிறிது காலத்திற்கு பாழடைந்து கிடக்கும். கடவுள் மீண்டும் அவர்கள் மீது இரக்கம் காட்டுவார். மீண்டும் அவர்களை இஸ்ரேல் நாட்டுக்கு கூட்டிக் கொண்டு வருவார். மீண்டும் அவர்கள் கடவுளின் இல்லத்தை கட்டி எழுப்புவார்கள். ஆனால் குறிப்பிட்ட காலம் நிறைவேறும் வரை அது முதலில் கட்டப்பட்ட இல்லம் போன்று இராது. அதன்பின் இஸ்ரேலர் அனைவரும் சிதறடிக்கப்பட்ட நாடுகளிலிருந்து திரும்பி வருவர். எருசலேமை சிறப்புடன் கட்டி எழுப்புவர். இஸ்ரேலரின் இறைவாக்கினர்கள் கூறியபடி அந்நகரில் கடவுளின் இல்லம் கட்டப்படும். உலகம் முழுவதிலும் உள்ள மக்களினத்தார் அனைவரும் மனம் மாறுவர். உண்மையாகவே கடவுளுக்கு அஞ்சுவர். தங்களை ஏமாற்றி தவறான வழியில் நடக்க தூண்டிய சிலைகளை எல்லாம் விட்டொழிப்பர். என்றுமுள்ள கடவுளை நேர்மையுடன் போற்றுவர். அக்காலத்தில் எஞ்சியிருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவரும் உண்மையில் கடவுளை நினைப்பர். ஒன்று கூடி எருசலேமுக்கு திரும்பி வந்து தங்களுக்கு அளிக்கப்பட்ட ஆபிரகாமின் நாட்டில் எக்காலத்துக்கும் பாதுகாப்பாக குடியிருப்பர். உண்மையில் கடவுள் மீது அன்பு கூர்வோர் மகிழ்வர். பாவமும் அநீதியும் புரிவோர் உலகம் எங்கிலும் இருந்து மறைவர். இப்பொழுது என் மக்களே, உங்களுக்கு நான் இடும் கட்டளை, கடவுளுக்கு உண்மையாக பணிபுரியுங்கள். அவர் திருமுன் அவருக்கு உகந்ததை செய்யுங்கள். நேர்மையாய் ஒழுகவும் தர்மங்கள் செய்யவும் உங்கள் குழந்தைகளுக்கு பயிற்சி அளியுங்கள். அதனால் அவர்கள் கடவுளை நினைத்து எக்காலத்திலும் முழு ஆற்றலுடன் உண்மையோடு அவரது பெயரை போற்றுவார்கள். இப்பொழுது மகனே, நினிவேயிலிருந்து புறப்படு. இங்கு தங்காதே. என் அருகில் உன் தாயை அடக்கம் செய்தபின் இந்நாட்டின் எல்லைக்குள் தங்காதே. ஏனெனில் இங்கு அநீதி மலிந்துள்ளது, வஞ்சகம் நிரம்பியுள்ளது. மக்களோ அதை பற்றி வெட்கப்படுவதில்லை என்பதும் எனக்கு தெரியும். மகனே, தன்னை வளர்த்து ஆளாக்கிய அகிக்காருக்கு நாதாபு செய்ததை எண்ணிப்பார். நாதாபு அகிக்காரை உயிரோடு மண்ணில் புதைக்கவில்லையா? அதனால் கடவுள் நேரடியாக அவனை தண்டித்தார். அகிக்கார் ஒளியை கண்டான். நாதாபோ முடிவில்லா இருளில் மறைந்தான். ஏனெனில் அவன் அகிக்காரை கொல்ல முயன்றான். அகிக்கார் தர்மம் செய்ததனால் நாதாபின் சூழ்ச்சியிலிருந்து தப்பினான். ஆனால் நாதாபு தன் சூழ்ச்சியிலேயே சிக்கி மடிந்தான். இப்பொழுது என் மக்களே, தர்மத்தினால் வரும் நன்மையையும் அநீதியினால் வரும் தீமையையும், அதாவது சாவையும் எண்ணி பாருங்கள். என் உயிர் பிரிய போகின்றது. பின் தோபித்தை படுக்கையில் கிடத்தினர். அவர் இறந்தபின் சிறப்புடன் அடக்கம் செய்தனர். முடிவுரை. தம் தாய் இறந்ததும் தோபியா அவரை தம் தந்தையின் அருகில் அடக்கம் செய்தார். பின் அவரும் அவருடைய மனைவியும் மேதியாவுக்கு சென்றனர். அவர் தம் மாமனார் ரகுவேலுடன் எக்பக்தானாவில் வாழ்ந்தார். தம் மனைவியின் வயது முதிர்ந்த பெற்றோரை மரியாதையுடன் பேணி வந்தார். அவர்களை மேதியா நாட்டு எக்பக்தானாவில் அடக்கம் செய்தார். ரகுவேலின் சொத்துக்கும் தம் தந்தை தோபித்தின் சொத்துக்கும் உரிமையாளரானார். மக்களின் மதிப்புக்குரியவராய் தம் நூற்று பதினேழாம் வயதில் இறந்தார். இறக்கும் முன் நினிவேயின் அழிவை பற்றி கேள்விப்பட்டு அதை கண்ணாலும் கண்டார். நினிவே கைப்பற்றப்பட்டதையும் மேதியாவின் மன்னர் அகிக்கார் நினிவே மக்களை மேதியாவுக்கு நாடு கடத்தியதையும் கண்டார். நினிவே மக்களுக்கும் அசிரியாவின் மக்களுக்கும் கடவுள் செய்த அனைத்தையும் குறித்து அவரை புகழ்ந்தார். நினிவேக்கு நிகழ்ந்ததை முன்னிட்டு தாம் இறக்கும் முன் மகிழ்ந்தார். கடவுளாகிய ஆண்டவரை என்றென்றும் புகழ்ந்தார். அன்பர்களே, இறைவார்த்தையோடு பயணித்தோம். இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்.